ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இட்லி மாவில் எப்படி குழி பணியாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். புளிச்ச மாவு தான். இதில் வந்து நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை, நல்லா கட்டியாக இருக்க மாவு தான். இது கூட வந்து இப்போ நம்ம வெல்லம் சேர்ந்து சேர்த்து இப்போ நம்ம குழி பணியாரம் பண்ண போகிறோம் வாங்க. இப்போ வந்து மூணு கப்பு அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கு இந்த கப்பில் வந்து இதே கப்பில் தான் மாவு எடுத்திருந்தது. அந்த ஒரு கப்பில் வந்து வெல்லம் எடுத்துக்குங்க. வெல்லம் எடுத்து நல்லா வந்து மண் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விடுங்க போதும், நிறைய விட்டுறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இந்த அளவுக்கு தண்ணி விடுங்க போதும். இப்போ வந்து நம்ம இந்த ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கலாம். இந்த கம்பி பதம் அதெல்லாம் வந்து வரணும்லாம் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு நல்லா அந்த திக்னஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வரா மாதிரி நல்லா வந்து இது மாதிரி கரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நுர அளவு வர அளவுக்கு மட்டும் நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து நம்ம மாவில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா மண் வந்து இருந்துன்னா வே எடுத்துடலாம்ல, அதுக்காக இது மாதிரி கரைச்சி எடுத்துருங்க. எடுத்து ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவை வந்து நல்லா நுணுக்கி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் மூணும் ஒன்றோட ஒன்று ஒரேடியாக நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இது இந்த பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப தண்ணியெல்லாம் ஆகிடக்கூடாது. இப்போது குழி பணியார நம்ம சட்டி வச்சாச்சு. அது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுறாதீங்க, நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விடுங்க, நல்லா டேஸ்ட் வரும் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் மாவு எடுத்து வந்து இதில் ஊற்றிக்கிறேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா அதெல்லாம் நான் போடாமல் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து நல்லா புளிச்சிருக்கிறதுனால மாவு வந்து நல்லா உப்பி தான் வரும். அதுக்கு ஆப்ப சோடா போடணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்களும் பயப்படாமல் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இட்லி மாவு அரைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இந்த குழி பணியாரம் செஞ்சு சாப்பிட்ணுன்ற ஆசை தான் வரும். ஸோ நம்ம இப்படி ஊற்றி வச்சிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பின்னாடி திருப்பி அது ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வைக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ப்ரௌன் ஆகிருக்குன்னுட்டு.
இப்போ நம்ம சிக்கு குச்சி இருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு இதை எல்லாமே வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலாட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய்யை ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய்யை மேலே தடவும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், அதாவது நல்ல வாசனையாக இருக்கும். இது மேலே தடவிடுங்க. தடவிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் இந்த ஸ்டிக்கு குச்சி வச்சு குத்தி பாருங்கள், நல்லாவே இதுவாக இருக்கும், மாவு எதுவும் இருக்காது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.